வணக்கம் தமிழக மாதம் சின்ன தம்பி பேசியிருக்கேன். நீங்கள் பார்க்குறீங்களா இந்த தென்னந்தோப்பு, இது வந்து முன்னாடி வந்து ரொம்ப ஒரு இப்போ 70% மாறி இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா மரங்கள் ஃபுல்லாக மஞ்சள் பிடிச்சி, மட்டை மஞ்சள் பிடிச்சி சத்து பற்றாக்குறையில் இருந்துச்சு. அப்போ எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இதில் வந்து டிஏபி யூரியா வை, கோழி கழிவு நாமக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்து வை, ஆட்டு தோல் கிடச்சுன்னா ஆட்டுத்தோலை கொண்டு வந்து வை மரத்துக்கு, இப்படி சொல்லிட்டு நிறையா ஐடியாலாம் கொடுத்தாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வர வரன்னு இருக்கும். மண் வந்து நீங்கள் எவ்வளோ தான் தண்ணி பாய்ச்சினாலுமே என்ன தான் பண்ணாலுமே ரொம்ப வரவரப்பு தன்மையாக இருக்கும். பில்லு பார்த்தீங்கன்னா அந்த பில்லுலாம் பார்த்தீங்கன்னா எப்படின்னா இந்த குளத்தாங்கரை போட்டு முளைக்கும்ல அந்த மாதிரி பில்லு தான் ரொம்ப கடுசான பில்லுகளாக இருக்கும். இப்படியே தான் இருந்துச்சு. நிறைய பேர் சொன்னாங்க, இதை உழுதுகிட்டு பாரு, இப்படி அதை பாரு இதை பாருன்னு சொல்லும்போது நம்ம வந்து அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அது வந்து இது போட்டு நம்மளுக்கு ஒர்த்தாக இருக்குமான்னு ஒரு டவுட்டு தான் இருந்துச்சு. என் மண்டையில் ஒருத்தன் ஒன்றே ஒன்று இருந்துகிட்டே இருந்துச்சு எப்போதுமே. நம்மள்ட்ட தான் நம்மளோட நாட்டு மாடுகள் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து அது கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் எடுத்துச்சுங்க. உடனே மாட்டுகளை கொண்டு வந்து விட்டு உடனே மாறிச்சான்னா அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அது கிட்ட ஒரு 4 வருஷம் 3 வருஷம் அந்த மாடுகளை கொண்டு வந்து 1 2 10 அப்படி கொண்டு வந்து விட்டு அந்த சூழ்நிலைக்கு அதை மாற்றிக்கிடுச்சு, மாடுகளை மாற்றிக்கிடுச்சு. அந்த பில்லுகளை ஃபஸ்ட்டு திங்கலை, அப்புறம் போக போக திங்க கிளம்பிச்சு. எப்போ வறட்சி உள்ள நேரத்தில் அந்த பில்லுகள் வந்து இருக்கும்போது அந்த வறட்சி உள்ள நேரத்தில் அந்த பில்லுகளை இந்த இங்கே திங்க ஆரம்பிச்சு அந்த பில்லுகளை தின்னு பழக்கம் ஆகிக்கிடுச்சு. பழக்கம் ஆனதுக்கப்புறம் அங்கே உள்ள பில்லுகள் இந்த மாதிரி பில்லுகளை ஃபுல்லாகவே அழிச்சிருச்சுங்க இந்த நாட்டு மாடு. அது மாதிரி இந்த என்னென்ன அதுக்கு தேவையோ இதுக்கு வந்து நீங்கள் இன்புட் எதுவுமே இல்லைங்க என்ன நாட்டு மாட்டுக்கு. சரியா? ஏன் அதை சொல்லிக்கிறேன், நிறையா பேர் நாட்டு மாட்டை அழிச்சிட்டிங்க. நாட்டு மாட்டை வந்து நம்மளோட இன அழிப்பு மாதிரி தான் அது. நம்மளை எப்படி நம்மள தமிழங்க ஒரு இனம் இருக்கோ அது மாதிரி நம்மளோட மண்ணுக்கு ஒரு இனம் நாட்டு மாடுங்கிற ஒரு இனம். அந்த இனத்தை நம்ம அழிச்சிட்டோம். முக்கால்வாசி பேர் நீங்கள் முழுக்க 99% பேர் மாடுகள் நாட்டு மாடுகள் இல்லாமல் இருக்காங்க. விவசாயி, ஒரு விவசாயி அப்படின்னு இருந்தானா அவன் எப்போ முழுமையடைகிறானா, அவன் மாடுகளை வச்சிருந்தா தான், அவன் நாட்டு மாடுகளை வச்சிருந்தா தான் அவன் விவசாயி ஆகிறான். ஜெர்சி மாடு வச்சு நான் பால் பேச்சு நான் விவசாயம் நான் சொல்ல மாட்டேன். நாட்டு மாடுகளை வச்சு நாட்டு மாடுகளை பயனடைகிறான் அவனை தான் நான் விவசாயம்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாடுகளெல்லாம் எனக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பை வைக்கிறதில்ல, உரம் வைக்கிறதில்ல, எதுவுமே வைக்க மாட்டேன். சரியா? உழவு கூட வந்து ரொம்ப இக்கட்டான நிலை எப்போ வேணுமோ அப்போ தான் உழவு செய்வேன் தவிர, என்னன்னா ரொம்ப காடு மாதிரி இருந்துச்சு பில்லு அப்படின்னா அப்போ தான் உழவுமே ரொம்ப ரேராக தான் பண்ணுறது இல்லை, ரொம்ப உழவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. எல்லாமே மாடுகள் தான் பார்த்துக்கிட்டோம். அந்த மாடு தான் நீங்கள் என் தோப்பை மாற்றிருக்கு. சரியா? இந்த மாடுகளை வந்து தான் என்னோடய தோப்பை மாற்றினது. மழை காலத்துலலாம் நீங்கள் வந்து தண்ணி அள்ளி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கசாய கலரில் இருக்கும், ஒரு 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 ஆரஞ்சு கலரில் இருக்கும் தண்ணி. அந்த தண்ணியை ஆரஞ்சு கலருக்கு பார்த்தீங்கன்னா மாட்டோட மூத்திரமும் மாட்டோட சாணியும் தாங்க இந்த தோப்பை மாற்றினது. இன்றைக்கி வந்து ஒரு இந்த தோப்பில் வந்து இப்போ இதே மாதிரி தோப்பு எவ்வளோ பெருசாக இருக்கும் அதே மாதிரி வயலும் பின்னாடி இருக்குது. இந்த தோப்பில் வந்து ஒரு 10,000 உழுவுது, 20,000 உழுது, 30,000 உழுவுது, 5,000 உழுவுந்தாலுமே இதில் வந்து நம்ம இன்புட் ஒன்றுமே செய்யலை. எல்லாமே என்னோடய மாடு தான் அதை இன்புட் பண்ணது. எல்லாம் நான் குப்பை வாங்கலை, வெளியிலேருந்து உரம் வாங்கலை, யூரியா வாங்கலை, அதை செய்யலை, அதை செய்யலை, எல்லாமே மாடு எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கு. அதான் அந்த காணொலி வைக்கிறேன். நாட்டு மாட்டில் முடிஞ்ச வரைக்கும் பெரிய விவசாயிகள் இருந்தீங்கன்னா இந்த காணொலி பார்க்குற நபர்கள் உங்கள் அப்பா கிட்ட இல்லை நீங்களே ஒரு இளைஞராக இருந்தீங்கன்னா வாங்கி மாடு நாட்டு மாடுகளை வாங்கி உள்ள தோப்புக்குள்ளே விடுங்க. சின்ன விவசாயிகள் வந்து பொருளாதாரம் வேணும். நீங்கள் வாங்கி வளருங்க, ஜெர்சி மாடும் வளருங்க, பட் அதோட நாட்டு மாடு அந்த மண்ணுக்கு ஏற்ற மாடுகளும் அதில் நிற்கணும். இதில் பார்த்தீங்கன்னா umbalacherry நிற்கிது, தஞ்சாவூர் குட்டை நிற்கிது, தஞ்சாவூர் கடமாடுன்னு சொல்லி நான் எதையுமே அழிக்கலை. என் மாடுகள் எல்லாம் ஒரு போர் வீரன் மாதிரி தாங்க அந்த நம்மளோட நாட்டு மாடுகள்லாம். ஒரு போர் வீரனை எப்படி தன்னை எப்படி தற்காத்துக்குவானோ அதே மாதிரி தான் நாட்டு மாடு தன்னை தற்காத்துக்கணும்.
மழை நேரத்துலையும் சரி, வெயில் நேரத்துலையும் சரி, கொசுக்கடியிலையும் சரி, வறட்சியான நேரத்தில் என்ன உணவு அதை எடுக்க எதுவுமே இல்லாட்டியும் தென்னை மட்டையை தின்னுக்கிட்டு உயிர் வாழுங்க என்னோடய மாடுகள், என்னோடய தோப்பில் நிற்கிற மாடுங்க. அது மாதிரி பனம்பழம் நேரத்துலலாம் பனம்பழம் விழுகும்னா அந்த பனம்பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிடும். தண்ணி வறட்சியான நேரத்தில் தண்ணியும் அது வந்து எப்படி குடிக்கணும் அதுக்கு நல்லாவே தெரியும். அழுக்கு தண்ணியாக இருந்தாலும் குடிக்கும், நல்ல தண்ணியாக இருந்தாலும் குடிக்கும். தண்ணியை தற்காத்துக்கிடும். சரியா? நம்மளுக்கு எந்த தலைவலியும் வைக்காது. நன்றி.